வைகை புயல் வடிவேலு தமிழ் சினிமாவில் எத்தனையோ நகைச்சுவை நாயகர்கள் வந்திருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா வடிவேலுவோட இடத்த யாராலையும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அவருடைய பர்சனல் கேரக்டர் வேணால் நிறைய பேருக்கு கசப்பாக இருக்கலாம், அவருடைய ஆட்டிடியூடு ரொம்பவே வந்து வருத்தத்தை உண்டாக்கலாம். ஆனாலும் கூட ஒரு காமெடியனாக அவர் நம்மளை சிரிக்க வைக்க மறந்ததே கிடையாது. ஏன்னா அவருடைய பழைய காமெடியாகட்டும் புது காமெடியாகட்டும் தியேட்டரில் பார்க்கும்போது அவ்வளவு வந்து நமக்கு சிரிப்பு வருது, எனர்ஜியாக இருக்குது. ஸோ வடிவேலு சாருக்கு மிகப்பெரிய கம்பேக் வரணுமையா அப்படின்னு தான் ஒவ்வொரு ரசிகனும் விரும்புகிறான். இந்த நேரத்தில் தான் வடிவேலு செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பித்தார். நடுவில் பார்த்தீங்கன்னா தெனாலிராமன், எலி, ஏகப்பட்ட படங்கள் ஹீரோவாக நடித்து அந்த படம்லாம் ஃப்ளாப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் ஆச்சார், அதுவும் பட்டர் ஃப்ளாப்பு. அதுக்கப்புறம் மாரிஸ் ராஜ் வடிவேலோட ரூட்டையே மாற்றினார், ஒரு சீரியஸான வடிவேலுவை நம்ம காட்டினார். ஸோ அந்த படத்தை நம்ம எல்லோரும் கொண்டாடணும். வடிவேலோட ரசிப்பை வந்து பார்த்திங்கன்னா வடிவேலோட நடிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையுமே மிரள வச்சுது, அப்படி வந்து தத்ரூபமாக நடிச்சிருந்தார். ஆனால் ரசிகர்கள் பெரும்பாலும் விரும்புறது வடிவேலுவை காமெடியனாக பார்க்க தான். அவரை காமெடியை பார்த்து நம்ம எல்லோரும் சிரிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோடைய ஆசையாக இருந்துச்சு. வடிவேலுக்கே அதுதான் ஆசை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடுத்தடுத்து சீரியஸான கதைகள்லாம் வேணாம்பா, காமெடிலாம் கொடுங்கப்பா அப்படின்னு பல விதமான கதைகள்லாம் கேட்டுகிட்டே இருந்தார். இப்போது நம்ம சுந்தர்சி இயக்கத்தில் அவர் கேங்ஸ்டர்ஸ் நடிச்சுக்காரு. நடுவில் சுந்தர்சிக்கும் அவருக்கும் மனஸ்தாபம், பதினாலு வருட மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு. அதாலே பார்த்தீங்கன்னா சுந்தர்சி இயக்கத்தில் நடிக்க முடியாது. ஆனால் இப்போ வடிவேலுக்கே சுந்தர்சியோட தேவை இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உடனே ஓகே சொல்லிட்டாரு. படமும் ரெடி ஆகிடுச்சு. இதோ இந்த வார வெள்ளிக்கிழமை இந்த கேங்கர்ஸ் ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக நம்ம சொல்லலாம், சுந்தர்சி படம் அப்படின்னாவே பீக்கில் இருக்க காமெடியன்கள் எல்லாருமே அவர் படத்தில் மிகப்பெரிய உச்சத்துக்கு போவாங்க. அது வந்து கவுண்டமணியாக இருந்தாலும் சரி, விவேக்காக இருந்தாலும் சரி, வடிவேலு சொல்லவே தேவையில்லை, வின்னர், கிரி, தலைநகரம், நகரம் மறுபக்கம் சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தானம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி நாயகனாக வந்தார் சுந்தர்சி இயக்கத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகி பாபுவும் ஒரு பெரிய ரவுண்டு வந்தார். இந்த நேரத்தில் மீண்டும் வடிவேலுவே சுந்தர்சி கூட சேர்ந்ததால் வடிவேலுக்கு மிகப்பெரிய கம்பேக்காக இந்த கேங்கர்ஸ் அமையும்னு தான் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் வளைச்சி வளைச்சி டிவி சேனலில் ப்ரொமோட் பண்ணிட்டுருக்காங்க. கேட்குற கதைகள்லாம் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கேங்கர்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். பழைய வடிவேலு நம்மளை சிரிக்க வைப்பார், இல்லை புது வடிவேலு மாதிரி கடுப்பேற்றுவார் அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே கிடையாது. கண்டிப்பாக இந்த படம் ஷியூர் ஷாட் அப்படிங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சுந்தர் சி வடிவேலு காமெடி நம்மளை எப்படிலாம் சிரிக்க வைக்க போகுது அப்படின்னு.